இலங்கை அரசியல் களத்தில் மிகவும் வித்தியாசமான ஒரு மனிதராக பார்க்கப்படக்கூடியவர் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். தொடர்ச்சியாக பல வழக்குகள் அவர் மீது வந்து கொண்டிருந்தன. அந்த வழக்குகளுக்கான விசாரணைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை தக்க வைத்து கொள்ள வேண்டுமென்றால் சுமார் அறுபது லட்சம் ரூபாய் செலவழித்து இந்த வழக்கை நான் நடத்தினால் மட்டும்தான் நாடாளுமன்ற உறுப்பினரை தக்க வைத்து கொள்ள முடியும் என்கின்ற நிலைமை எனக்கு இருக்கிறது என்பதை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். இந்த அறுபது லட்சம் ரூபாய் செலவு செய்து இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை தக்க வைத்து கொள்ளத்தான் வேண்டுமா என்கின்ற கேள்வியையும் அவர் எடுத்து வைத்திருக்கிறார். எதனால் வைத்தியர் அர்ஜுனா மீது தொடர் வழக்குகள், தொடர் விசாரணைகள் என்ற களங்கள் உருவாவதற்கான சூழல் அமைந்தது? இந்த சூழலில் வைத்தியர் தனித்து விடப்பட்டிருக்கின்றாரா அல்லது அவருக்கான பலமாக நிற்கக்கூடிய மக்கள் அவருடைய களத்தில் அவரை தாங்குவதற்கான ஒரு சூழலை கையில் எடுத்து கொண்டிருக்கிறார்களா? இந்த கேள்விகளோடு இந்த காணொலிக்குள் பயணிப்பது சிறப்பான ஒன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அரசியல் களத்தில் இறங்கிய பொழுது அந்த அரசியல் களம் அவருக்கு ரோஜா பூக்களை விரித்து வைத்து அவரை வரவேற்கவில்லை. உண்மையை சொன்ன காரணத்தினாலே விமர்சனங்களோடு அரசியல் களத்திற்குள் கால் பதித்தவர் வைத்தியர் அர்ஜுனா. ஆனால் அவர் தான் எடுத்த கொள்கைகளிலும் கோட்பாடுகளிலும் மிக தெளிவாக பயணித்த காரணத்தினால் எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு களம் அமைந்தது. ஒரு பழமொழி கிராமங்களில் சொல்வார்கள், காய்க்கின்ற மரம்தான் கல்லடி படும் என்று. ஏறக்குறைய தொடர் கல்லடிகளை வைத்தியர் அர்ஜுனா பட்டுக்கொண்டே இருந்தார். அப்பொழுதெல்லாம் எல்லோருடைய மனதிலும் எழும்பியிருந்த கருத்து ஒன்றுதான், வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற இந்த மரம் நல்ல கனிகளை காய்க்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறது, அதனால் இது கல்லடி பட்டுக்கொண்டு இருக்கிறது என்ற எண்ணம் தான் எல்லோருடைய மனதிலும் எழுந்தன. ஆனால் கல்லெடுத்து எறிந்தவர்கள் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற இந்த மரத்தையே சிதைத்து விட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்களுடைய பயணங்கள் இருந்தது என்பதைத்தான் இந்த வழக்குகள் காட்டிக் கொடுத்து கொண்டு இருக்கின்றன. மக்களுக்காக களத்தில் நின்று மக்களுடைய பிரச்சனைகளை ஒருவன் பேசிய காரணத்திற்காக இருபத்தி ஆறுக்கு மேற்பட்ட வழக்குகள் அவன் மீது பதிவு செய்யப்பட்டது என்கின்ற விடயம் ஒரு அதிர்ச்சியான செய்தியாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். ஆனால் இங்கு ஒரு ஆறுதலான செய்தியும் இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா மீது இருபத்தி ஆறுக்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவான அதே நிலையில் மக்கள் வைத்தியர் அர்ஜுனாவை இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் அதிகம் அளித்து அவரை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பக்கூடிய களங்களை கையில் எடுத்து கொடுத்தார்கள்.
இன்று நாடாளுமன்றத்தில் பல பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு மனிதராக வைத்தியர் அர்ஜுனா மாறிவிட்டார். தற்பொழுது கூட எங்கு ஊழல் நடக்கிறதோ அந்த ஊழல் யார் செய்கிறார்களோ அதை குறித்து கவலைப்படாமல் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த ஊழல் சார்ந்த விடயங்களை எடுத்து வைக்கக்கூடிய களங்களை அவர் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றார். தற்பொழுது கூட அவர் ஒரு செய்தியை வெளியிடுகின்றார். அந்த செய்தியிலே ஒரு முக்கிய திருடர் மாட்டிவிட்டார் என்கின்ற செய்தியை குறிப்பிடுகின்றார். என்னோடு அவர் மிக பழக்க பழக்கமானவர் என்கின்ற நிலைப்பாட்டை வைத்து பார்த்தால் கூட நான் அதற்காக மக்களுக்கு துரோகம் செய்ய முடியாது. அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்களை நான் எடுத்து வைக்க வேண்டிய கடமை என்னிடம் இருக்கிறது என்று கூறி அது சார்ந்த கருத்துக்களை பதிவிடுகின்றார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த மிகப்பெரிய ஒரு திருட்டை மையப்படுத்திய கருத்துக்களை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கின்ற பொழுது தன் மீது எவ்வளவு இக்கட்டுகள் வந்தாலும் அதை குறித்து கவலைப்படாமல் மக்கள் பிரச்சனையை மையப்படுத்தி கொண்டு பயணத்தை நான் எடுத்துக்கொண்டு இருப்பேன் என்கின்ற விடயத்தில் மிக மிக தெளிவாக வைத்தியர் அர்ஜுனாவுடைய பயணம் இருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பல விடயங்களை குறித்து பேசுகிறார் என்கின்ற பொழுது அவரிடம் பல கோரிக்கைகளும் அவர்களிடம் வந்து விழுகின்றன. நீங்கள் இதை குறித்து பேசுங்கள், நீங்கள் இந்த சம்பவத்தை குறித்து பேசுங்கள், இங்கு நடக்கும் ஊழல்களை மையப்படுத்தி பேசுங்கள் என்கின்ற கருத்துக்கள் எல்லாம் எடுத்து வைக்கப்படுகின்றன. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா இப்பொழுது சற்று நிதானமாக சிந்திக்க ஆரம்பித்து விட்டார். தகுந்த ஆதாரங்கள், அது சார்ந்த விடயங்களுக்கான அனைத்து செய்திகளையும் உள்ளடக்கிய பதிவு என் கையில் இருந்தால் மட்டுமே அதை குறித்த கருத்துக்களை நான் எடுத்து வைப்பேன் என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் ஒரு முன்னெச்ச முன்னெச்சரிக்கை என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். தற்பொழுது பள்ளிக்கூட விடயங்களில் பல இடங்களில் ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. மதிய உணவு திட்டத்தில் கூட ஊழல்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது என்கின்ற விடயங்களை மையப்படுத்திய செய்திகள் தொடர்ச்சியாக வைத்தியரிடம் எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. கிளிநொச்சி, திருவையாறு, பார்வதிபுரம், போ விவேகானந்த நகர் போன்ற பல இடங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஊழல்களை மையப்படுத்திய செய்திகளும் எடுத்து வைக்கப்படுகின்றன. இந்த செய்திகளையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு வைத்தியர் அர்ஜுனா பேச வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் மக்கள் மத்தியிலே உருவாகி கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்னொரு புறம் வைத்தியர் அர்ஜுனாவை மிரட்டக்கூடிய வழக்காக மாறி இருக்கிறது நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய பதவியை பறிக்கக்கூடிய வழக்கு.
இந்த வழக்கு எதற்கு தொடுக்கப்பட்டது, ஏன் தொடுக்கப்பட்டது என்கின்ற விடயத்தை குறித்து நீங்கள் மிக தெளிவாக தெரிந்து வைத்திருப்பீர்கள். மீண்டும் மீண்டும் அதை குறித்து விவார் விவா அதை குறித்து விவாதித்து நேரத்தை விரயம் செய்வது என்று என்பது ஏற்புடையதில்லை. எனவே அதை குறித்து மிக விரிவாக பேசுவதை விட வைத்தியர் அர்ஜுனா மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு அவருடைய பதவியை பறிக்கக்கூடிய வழக்காக மாறிவிடுமா என்கின்ற ஒரு பதபதைப்பு இருக்கின்றன. ஆனால் இந்த வழக்கு நீண்டு கொண்டு செல்லும் என்கின்ற ஒரு கணக்கீடும் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் இந்த வழக்கை நடத்த வேண்டுமென்றால் அதற்கான சட்டத்தரணிக்கான செலவு, அந்த வழக்கிற்கான அனைத்து செலவுகளும் செயல் செயல்படுத்தப்பட வேண்டும். அப்படி செயல்படுத்தப்பட வேண்டும் என்றால் அதற்கு நிதி எவ்வளவு தேவைப்படும் என்ற கணக்கீடு எடுத்து வைக்கப்படுகின்றது. அந்த கணக்கீடுகளின் வலிமைப்படி பார்க்கின்ற பொழுது அல்லது அந்த கணக்கீடுகளின் கணக்குகளை வைத்து பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா இப்பொழுது அறுபது லட்சம் என்று குறிப்பிடுகின்றார். இந்த அறுபது லட்சத்தை கொடுத்து நான் நாடாளுமன்றத்தில் பேசுவதை விட மக்கள் மன்றத்தில் பேசிவிடுகின்றேன், மக்கள் அடுத்த முறை என்னை அங்கீகரிப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை வைத்தியர் அர்ஜுனாவிடம் இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. நாம் எப்பொழுதுமே ஒரு நேர்மையான அரசியல்வாதியை நாம் சந்திக்கின்ற பொழுது அந்த நேர்மையான அரசியல்வாதி பெற்ற வெற்றிகளை விட அவர் பெற்ற பாடங்கள் தான் அதிகமாக இருக்கும். இந்த மண்ணில் என்றுமே நேர்மைக்கு மதிப்பும் மரியாதையும் இல்லை என்பது வரலாறு பதிவு செய்திருக்கக்கூடிய விடயம். ஏறக்குறைய இன்று நேர்மையாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய நாடாளுமன்ற பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கு போராட வேண்டிய ஒரு களத்தை இந்த சமூகம் கொடுத்திருக்கிறது என்பதும், அதற்கான நிதியை எங்கிருந்து அவர் மீட்டுவார் அல்லது திரட்டுவார் என்கின்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது அவைகள் விடை தெரியாத ஒரு கதைகளாக இருக்கின்றது. ஆனாலும் வைத்தியர் அர்ஜுனா இன்னும் இந்த மக்களை நம்பியே பேசிக்கொண்டிருக்கின்றார். இந்த மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கின்றார். இந்த மக்களுக்கான கருத்துகள் உயர்வடைய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் தன்னுடைய அனைத்து சுய சார்ந்த விடயங்களையும் விட்டுக்கொண்டு பயணிக்கின்றார். இப்படி ஒரு அரிய மனிதர் இன்று நாடாளுமன்ற பதவியை தக்க வைப்பதற்கு போராட வேண்டிய ஒரு சூழலை நாம் என்னவென்று சொல்வது? காலம் அதற்கான ஒரு விடியலை கொடுக்கும் என்பதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.